வணக்கம் அன்பு நேயர்களே, அனைவரும் நலமாக இருக்கிறீர்களா? வாருங்கள், இன்றைய கதையினுள்ளே செல்வோமா? ஒரு நாள் ஹார்ட் அட்டாக் வந்த மாரடை மாரடைப்பு வந்த கணவனை மனைவி அழைச்சிக்கிட்டு வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்களாம். மருத்துவர் மிகவும் சிரமப்பட்டு அந்த மாரடைப்பு வந்த கணவனை காப்பாற்றிட்டாராம். ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாற்றிட்டாராம். நல்லா திறமையான ஒரு மருத்துவர், அவர் காப்பாற்றிட்டாராம். காப்பாற்றினதுக்கு அப்புறமா சகஜ நிலைக்கு வந்ததுக்கப்புறம் அவர் மயக்கத்திலே இருந்தாராம் கணவர். மனைவியை கூட்டிகிட்டு போய் டாக்டரு சில அறிவுரைகள் சொன்னாராம். இப்போ வந்திருக்கிறது அவருக்கு முதல் மாரடைப்பு, அதனால் வந்துட்டு இனிமேல் வந்துட்டு அவரை ஒரு குழந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். எந்த ஒரு அதிர்ச்சிகரமான தகவலையும், அதிர்ச்சிகரமான கெட்ட செய்தியவோ அல்லது அதிர்ச்சிகரமான நல்ல செய்தியவோ உடனே அவர்கிட்ட சொல்லக்கூடாது. கொஞ்சம் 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 கொஞ்சமாக சொல்லணும். ஏதாச்சும் திடீர்னு ஒரு நல்ல செய்தியோ திடீர்னு கெட்ட செய்தியோ அவர் கேட்டார்னா திரும்பவும் அவருடைய உடல்நிலை ரொம்ப மோசமாயிடும். இப்போ காப்பாற்றினது மாதிரியே அடுத்த வாட்டியும் காப்பாற்ற முடியும் அப்படின்னு தீர்க்கமாக சொல்ல முடியாது. அதனால் இனிமேல் வந்துட்டு அவரை நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இனிமேல் வந்துட்டு உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு போயிட்டாராம். மறுநாள் மறுநாள் மனைவி டாக்டரை பார்க்குறதுக்கு வந்திருந்தாங்களாம். டாக்டர், நீங்கள் சொன்னீங்க சந்தோஷமான செய்தியோ துக்கமான செய்தியோ உடனே சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல டாக்டர் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு டாக்டர் சொன்னாராம், ஏம்மா என்னாச்சு அப்படின்னு. இல்லைங்க, எங்கள் வீட்டுக்காரர் எடுத்திருந்த லாட்ரி சீட்டில் ஒரு கோடி ரூபா பரிசு எங்களுக்கு விழுந்திருக்கு, அதை எப்படி நான் அவர்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு மனைவி சொன்னாங்களாம். அதுக்கு டாக்டர் சொன்னாராம், சரிம்மா, ஒரு கோடி ரூபா விழுந்திருக்கிறது அதுவே பெரிய நல்ல விஷயந்தான், இருந்தாலும் நீங்கள் என் கூட வாங்க, நாம் வந்துட்டு அவர் இருக்கிற உங்கள் கணவர் இருக்கிற அறைக்கு போவோம். இந்த செய்தியை, அந்த ஒரு கோடி ரூபா அவருக்கு பரிசு விழுந்திருக்குங்கிற செய்தியை நான் எப்படி அவர்கிட்ட சொல்கிறேனோ அதை நீங்கள் அப்படியே கவனிச்சுக்கிட்டு அடுத்த வாட்டி இது மாதிரி ஒரு நல்ல செய்தியோ கெட்ட செய்தியோ வந்துச்சுன்னா, உங்கள் வாழ்க்கையில் வந்துச்சுன்னா இதேமாரியே நீங்கள் படிப்படியாக அவருக்கு எடுத்து சொல்லணும். அப்போ தான் அவரோட இதயம் வந்துட்டு தாங்கும். இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு பயிற்சி மாதிரி நான் கொடுக்குறேன் வாங்க அப்படின்னு டாக்டர் வந்துட்டு அந்த மனைவியை அழைச்சிக்கிட்டு போனாராம். அந்த மாரடைப்பு வந்திருக்குது இல்லைங்களா, அவருடைய மனைவியை அழைச்சிக்கிட்டு டாக்டர் வந்துட்டு அவரோட ரூமுக்கு போனாராம். போயிட்டு அவன் பார்த்தாக்கா கணவன் மாரடைப்பு வந்தவர் சகஜ நிலைக்கு வந்திருந்தாராம்.
வந்தோடனே பேச்சு கொடுத்தாராம். என்னங்க எப்படி இருக்கிறீங்க, இப்போ எப்படி இருக்குது, நெஞ்சு வலிலாம் இருக்குது அப்படின்னு டாக்டர் கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, ஆ இல்லைங்க பரவாயில்ல, நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை டாக்டர், ரொம்ப நன்றி அப்படின்னு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா டாக்டர் கேட்டிருக்கிறாரு பேஷண்ட்டுக்கிட்ட, ஏங்க நீங்கள் லாட்ரி சீட்டெல்லாம் வாங்குறீங்க வாங்குவீங்களா, ஏதாச்சும் பரிசு இது வரைக்கும் விழுந்திருக்கா அப்படின்னு டாக்டர் கேட்டாராம். அதுக்கு அந்த பேஷண்ட்டு சொன்னாராம், ஆ வாங்குவேங்க, இருந்தாலும் ரொம்ப வாங்க மாட்டேன், இருந்தாலும் அப்போ எப்போ வாங்குவேன், ஆனால் எனக்கு சும்மா ஒரு இரநூறுவா நூறுரூவா தாங்க விழுவும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அந்த டாக்டரு சொன்னாராம், சரி இப்போது நீங்கள் ஒரு லாட்ரி சீட்டு வாங்குறீங்கன்னு வச்சுக்குவோம், அந்த லாட்ரி சீட்டில் உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா பரிசு விழுவுது, நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பேஷண்ட்டு சொன்னாராம், என்ன டாக்டர் ஆயிரரூவா பரிசு விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன், குடும்பத்தில் எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு வெளியில் போய் ஒரு நாள் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு ஒரு சினிமாவுக்கு போயிட்டு வருவேன் டாக்டர் அப்படின்னு சொன்னாராம். சரி, அடுத்ததாக டாக்டர் சொன்னாராம், சரியா உனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா லாட்ரி சீட்டில் உழு உழுவுது, என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பேஷண்ட்டு சொன்னாராம், ஒரு லட்ச ரூபாயா, ஆ ஒரு லட்ச ரூபா பரிசு விழுந்துச்சுனாக்கா என் பிள்ளைங்களுக்கு துணிமணி எடுத்து கொடுப்பேன் டாக்டர், அதேமாரி என் மனைவிக்கு ஒரு நல்ல பட்டுப்புடவை ஒன்று எடுத்து, மிச்ச காசு இருந்துச்சுனாக்கா எனக்கும் கொஞ்சம் துணிமணிலாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு ஒரு டிவி ஒன்று வாங்கணும் டாக்டர், அந்த டிவி ஒன்று வாங்கி வைப்பேன் அப்படின்னு சொன்னாராம். சரியா, டிவி வாங்குறதும் நல்ல விஷயந்தான். சரி, இப்போ நான் ஒன்றுக்கிட்ட ஒரு உதாரணத்துக்கு கேட்குறேன், இப்போ நீனு வாங்குகிற ஒரு லாட்ரி சீட்டில் பத்து லட்ச ரூபா பணம் விழுந்துருச்சு உனக்கு, பத்து லட்ச ரூபா பரிசு விழுந்துருச்சு, இப்போ என்ன பண்ணுவ அப்படின்னு டாக்டர் கேட்டாராம். அதுக்கு அந்த பேஷண்ட்டு சொன்னாராம், பத்து லட்ச ரூபாயா, அடேங்கப்பா பத்து லட்ச ரூபா விழுந்தாக்கா பெரிய அதிர்ஷ்டசாலி தான் நான். சரி டாக்டர், பத்து லட்ச ரூபா எனக்கு பரிசு விழுந்துச்சுனாக்கா நான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஏதாச்சும் ஒரு இடம் ஒன்று வாங்கி போடுவேன் டாக்டர், வீடு கட்டுறது மாதிரியான ஒரு இடம் ஒன்று வாங்கி போடுவேன், அதுவும் என்னுடைய ரொம்ப நாள் ஆசை தான், அதனால் இந்த மாதிரி ஒரு பத்து லட்ச ரூபா விழுந்துச்சுன்னா நான் ஒரு இடம் வாங்கி போடுவேன் டாக்டர் அப்படின்னு பேஷண்ட்டு சொன்னாராம். சரியா, இடம் வாங்கி போடுவியா, அதுவும் நல்ல விஷயந்தான். சரி, இப்போ நான் ஒன்று இன்னொரு கேள்வி கேட்குறேன், ஒருவேளை நீ இப்போ வாங்குகிற லாட்ரி சீட்டில் ஒரு கோடி ரூபா உனக்கு பரிசு விழுந்துருச்சுன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு டாக்டர் கேட்டாராம். அதுக்கு அந்த பேஷண்ட்டு சொன்னாராம், ஒரு கோடியா, ஒரு கோடி ரூபா எனக்கு லாட்ரி சீட்டில் விழுந்தா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியலையே டாக்டர். ஒருவேளை எனக்கு ஒரு கோடி ரூபா பரிசு மட்டும் விழுந்துச்சுன்னு வைங்களேன், என் உயிரை காப்பாற்றுனதே நீங்கள் தான், அதனால் அந்த ஒரு கோடி ரூபாயும் அப்படியே தூக்கி உங்கள்கிட்டயே கொடுத்துருவேன் டாக்டர் அப்படின்னு பேஷண்ட் சொன்னாராம். என்னது ஒரு கோடி ரூபாயும் தூக்கி என்னகிட்டே கொடுத்துருவியா அப்படின்ட்டு அதை கேட்ட உடனே டாக்டருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அவர் இறந்துட்டாராம்.
இந்த கதை எப்படி இருக்குது நேயர்களே, உங்களுக்கு பிடிச்சிருக்கா?